ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு கப் அரிசி மாவு வச்சு ரொம்பவே சிம்பிளாக ரெடி பண்ணக்கூடிய ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈவினிங் டைமில் ரொம்பவே சிம்பிளாக குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கலாம். நம்ம அரிசி மாவு வச்சு ரொம்பவே சாஃப்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. இந்த டிஃப்ரெண்ட்டான ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் cooking and tips cafe சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் அரை கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். அரை கப் நாட்டு சர்க்கரை எடுத்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ இதில் கால் கப் அளவுக்கு நல்ல கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர் எடுத்து நான் ஒரு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு முட்டை சேர்க்க விருப்பம் இல்லைன்னா அரை கப் தயிராக எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நல்லா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஃப்ளேவர் இல்லாத ஆயிலாக சன்ஃப்ளவர் ஆயிலாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். வெனிலா எசன்ஸ் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் பொடியாக நறுக்கியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்து அரைக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது நல்லா ஸ்மூத்தான பேட்டரை அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் இதில் ஒரு 3/4 கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்திருக்கேன். சாதாரண இடியாப்பம் விற்கிற பச்சரிசி மாவு தான் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த அரிசி மாவு வேணாலும் எடுக்கலாம். இதில் 1/4 கப் தண்ணி ஊற்றிட்டு இதில் வந்து 1 டீஸ்பூன் பேக்கிங் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துருக்கேன். பேக்கிங் பவுடர் பேக்கிங் சோடா சேர்த்தா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதில் ஒரு பிஞ்ச் போல் உப்பு மட்டும் கடைசியாக சேர்த்துட்டு நல்லா ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பேட்டர் வந்து ரெடி ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் நல்லா வந்து எண்ணெய் தடவிட்டு எடுத்திருக்கேன். இப்போ இந்த பேட்டரை வந்து நம்ம ஊற வைக்கலாம் தேவையில்லை. இதை நம்ம உடனே ஊற்றி நம்ம பேக் பண்ணணும். இந்த மாதிரி ஒரு ஸ்டீல் பிளேட்டில் நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த பேட்டரை ஊற்றி இதை வந்து ஒரு 30 நிமிஷம் நம்ம பேக் பண்ணினா நமக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். இந்த மாதிரி ஒரு அடிக்கனமான கடாயில் ஸ்டாண்டு போட்டிருக்கேன். இதை வந்து ஒரு 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். இதுக்கு மேலே பொடியாக நறுக்கின தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதை ஒரு 30 நிமிஷம் பேக் பண்ணால் போதும். இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்து பார்ப்போம். ஒரு 30 நிமிஷம் ஆயிருக்கு, நல்லா பேக் ஆகி வந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு டூத் பிக் விட்டு செக் பண்ணி பார்க்கணும். டூத் பிக்கில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் நம்ம இதை எடுத்து சர்வ் பண்ணிடலாம். இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் உடையாமல் வரும். அவ்வளோதான், சூப்பரான சாஃப்டான ஒரு கேக் வந்து ரெடி ஆகிட்டு. நம்ம அரிசி மாவு வச்சு நாட்டு சர்க்கரை சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம அரைக்கும் போதும் தேங்காய் சேர்த்துருக்கோம், மேலேயும் தேங்காய் சேர்த்துருக்கிறதுனால ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த சாஃப்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியை கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். ரொம்பவே சிம்பிளாக அரிசி மாவு வச்சு ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது அரிசி மாவில் செஞ்சதுன்னா யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்கும். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்ததுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.